Hi friends, welcome to Karthik Brothers Media. நம்ம சேனலில் ஃபேன்சி புறாக்கள் விற்பனைக்கு இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நல்ல புறாக்கள், குவாலிட்டியான புறாக்கள், நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், ஓகேயா? மேக்ஸிமம் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்குமே கமெண்ட் பாக்ஸில் கமெண்டே வர மாட்டேது. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க, சரியா? எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்சதை பிடிக்காத, சரியா, எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சொன்னால் தானே நானும் தெரிஞ்சுக்க முடியும். கொஞ்சம் சொல்லுங்கள், ஓகேயா? ஃபஸ்ட்டு போட்டிருக்கக்கூடிய அல்மண்ட் கலர் ஃபேண்டில் பேரு ஆயிரத்தி இரநூறு. அதுக்கப்புறம் சிராஜ் பேர் ஒன்று ஒன்றுச்சு பார்த்தீங்களா, அது ஆயிரத்தி நானூறு. இந்த ஃபேன்டைல் பேரு ஆயிரத்தி நானூறு. ப்ரீடிங் பேர் தான், எல்லாமே ப்ரீடிங் பேர் தான். லாஸ்ட்டு எண்டிங்கில் மட்டும் முஸ்கி ரெண்டு சிக்கு பேர் போட்டிருப்பேன், அது மட்டும்தான் சிக்கு பேர். இது ஷார்ட் பேஸ் டம்ளர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கினாராம், பாண்டிச்சேரியில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இரநூறுவானாலுமே ஃபைனல் பண்ணி கொடுத்துருவான்றாரு, ஓகேங்களா? கொஞ்சம் காசு பிரச்சனை அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த ஃபேண்டல் பேர் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு. இப்போது இந்த ஃபேண்டல் பேரும் இன்னொரு முன்னாடி ஒரு ஃபேண்டல் பேர் இருக்கும், அந்த பேரையும் சேர்த்து எடுத்திங்கன்னா பேர் ரேட்டு ஆயிரத்தி இரநூறுவா பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு, ஓகேங்களா? இந்த முஸ்கி பேரு ரெண்டு பேர் போட்டிருப்பேன், சிக்கு பேர் தான். ரெண்டு பேரையும் சேர்த்து எடுத்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவா. ரெண்டு பேரையும் சேர்த்து எடுத்திங்கன்னா பெஸ்ட்டு ப்ரைஸ் தான், ஓகேங்களா? இது வந்து டைகர் முஸ்கிக்கு பொறிச்சது, இது பிளாக் முஸ்கிக்கு பொறிச்சது. நல்ல ஷேக்கிங் இருக்குது, அதனால் ஆயிரத்தி இரநூறு ஒர்த்து தான். அது இல்லாமல் ஜாவா பிஞ்சஸ்ஸு ப்ரீடிங் பேர் தான் எல்லாமே. ரேட்டு ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறாரு பேரு. யாருக்காச்சும் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நண்பர்கள் கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்சால். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் கேட்கக்கூடியது என்னென்னா, முக்கியமான விஷயம், புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், அதுதான் முக்கியம், ஓகேங்களா? இதே மாதிரி நிறைய வீடியோவை நம்ம சேனலில் பதிவு பண்ணுறேன், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you.